இந்த காணொலி TET paper one exam pass பண்ண B.Ed கேண்டிடேட்ஸ்க்கானது, வேற யாருக்காகவும் கிடையாது. தமிழ் எலிஜிபிலிட்டிக்காக என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. B Ed candidates one to five டீச்சர்ஸ்க்கு eligible அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டெட்டு பேப்பர் ஒன் எழுத வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் பிரிட்ஜ் கோர்ஸுங்கிறத ஒன்றை நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் தான் இருந்தது. அப்படிங்கிறதுனால சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது, அதனால B.Ed கேண்டிடேட்ஸ் not eligible அப்படின்னாங்க. ரெண்டாவது ரீசன், டிடெட் கேண்டிடேட்ஸ்க்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வெறும் ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் இருக்கு, அதனால வந்து B.Ed வந்து நாட் எலிஜிபிள்னாங்க. மெயினான ரீசன் பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னாங்க. முதல்ல நான் உங்களுக்கு டெட் பேப்பர் நோட்டிஃபிகேஷனை காட்டுறேன். இது நம்ம எழுதின டெட்டு பேப்பர் நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் B.Ed எழுதலான்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதில் நமக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக இங்கே சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணி படித்து பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TET paper one notification, B Ed இருக்குது. அதுக்கு கீழேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ட்ரைனிங் டு பி அண்டர்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாஸ் பண்ணி படித்து பார்க்கணும். இதை யார் யாரெல்லாம் B.Ed குவாலிஃபிகேஷனோட ஒன் டு ஃபைவ் எக்ஸாம் எழுதுறாங்களோ அவங்களாம் என்சிடிஆல் ரெக்கக்னைஸ்டு பண்ண இன்ஸ்டிடியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து ஒன்று நடத்தும். நீங்கள் அந்த சிக்ஸ் மந்த் பிரிட்ஜ் கோர்ஸை கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட்டான டூ இயர்ஸ் வரையும் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு டெட்டு பேப்பர் ஒன் நோட்டிஃபிகேஷனில் இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் கோர்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா bridge course, no bridge such bridge course available, bridge course அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அதனால எப்படி வந்து B.Ed படித்தவங்களால ஒரு குவாலிட்டி டீச்சிங்கை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் B.Ed வந்து not qualified for one to five அப்படிங்கிறத சொன்னாங்க. என்ன காரணம்? பிரிட்ஜ் கோர்ஸ் இல்லை. ரெண்டாவது ரெண்டாவது ரீசன், டிப்ளமோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் இருக்கு அவங்களுக்கு ஜாபுக்கு போகிறதுக்காக அப்படின்னு நான் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டு பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்க விஷயத்த நான் சொல்கிறேன். இது நானா யோசிச்சு சொல்லலை. இங்கே பாருங்க, when compared to B Ed qualified teachers who can be employed in secondary elementary education, அதாவது ஆறுல இருந்து எட்டாவது வரைக்கும் B.Ed போக முடியுமா, as well as secondary and higher secondary classes. It is therefore any case not fair on diploma holders.
இங்கே பாருங்க, who will now be seeing the only space available for them shrinking further அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, வெறும் ஒன் டு ஃபைவ்க்கு மட்டும்தான் அவங்க எலிஜிபிள் அப்படின்றாங்க. இப்போ வந்திருக்க டெட்டு பேப்பருடைய நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, தெளிவாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த நோட்டிஃபிகேஷன். இது பேப்பர் ஒன்றுக்கானது, B.Ed ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது பேப்பர் டூக்கானது. முதல் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பேப்பர் டூ பேப்பர் டூக்கானது தெளிவாக பாருங்க. Graduation and passed or appearing in the final year of second year diploma elementary education. D TET படித்தவங்க B.Ed நீங்கள் படிக்கலினாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரி ப்ளஸ் நீங்கள் ஒரு டிப்ளமோ வச்சுருந்தா நீங்கள் சிக்ஸ் செவன் எயிட்டுக்கு டீச்சராக ஆகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து உங்களுக்கு அதை சொல்லியிருக்காங்க. அப்போ ராஜஸ்தானில் நடந்த கேஸில் தமிழ்நாடு பற்றின இந்த விஷயங்கள் அங்கே டிஸ்கஸ் பண்ணப்படலை. சரி, இப்போ மெயின் விஷயம் என்னன்னா பிரிட்ஜு கோர்ஸ் இல்லை. ரெண்டாவது டிடெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். இப்போ ரெண்டாவது சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. தெளிவாக பாருங்கள், six seven eight TET paper two நான் எதையுமே சொல்லலை, கவர்மெண்ட் சொல்கிறதையும் சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட்டையும் தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ சிக்ஸ் செவன் எயிட்டுக்குமே இங்கே வந்து எலிஜிபிள், B.Ed படிக்கலைனாலும் பரவாயில்ல. ரெண்டாவது பிரிட்ஜ் கோர்ஸுங்கிறது ஒன்று இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அந்த பிரிட்ஜ் கோர்ஸையும் இப்போ என்சிடிஇ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்சிடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் தொடக்க கல்வி இயக்குனர் ச ஒரு கடிதம் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதம் எட்டு எட்டு ஆகஸ்ட் உங்களுக்கு கடிதம் வந்து அனுப்பி யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யார் யாரெல்லாம் வேலைக்கு சேர்ந்தீங்களோ சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் படி இந்த பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் டீச்சராக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் பிரிட்ஜ் கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தொடக்க கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலராக அனுப்பிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க? நமக்கு டெட்டு பேப்பரும் நோட்டிஃபிகேஷன்ல இருக்கு, வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான். அப்புறம் ஏன் சுப் சுப்ரீம் கோர்ட்ல அப்படி சொன்னாங்கன்னா அந்த மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் டிடெட்டுக்கு வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, அவங்க அதை ஒன் அதை மட்டும் பண்ணட்டுமே அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அங்கே அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் அதை தெளிவாக பாருங்கள், எதையும் நானாக யோசிச்சு சொல்லலை, இன்னொன்று உங்களுக்கு ஜிஓ காட்டுறேன், தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனர் அனுப்பின லெட்டர் வந்து காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம இதனால் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுக்கு டெட்டு பேப்பர் ஒன் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பிரிட்ஜ் கோர்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பிரிட்ஜ் கோர்ஸில் அலௌடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டால் மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கே தெளிவாக நான் காட்டுறேன். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன இருக்குது? B.Ed படித்தவங்களுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா six seven eight secondary nine to ten higher செகண்டரிக்கெலாம் டீச்சராக போகலாம். அவங்களுக்கு வந்து வெறும் ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது, அவங்க வாய்ப்பு வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. பட் நீங்கள் வந்து பாருங்கள், தமிழ்நாட்டில் சிக்ஸ் செவன் எயிட்டு எழுதுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த நோட்டிஃபிகேஷன் முதற்கொண்டு எழுதிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் கொண்டு போய் சொல்லியிருக்கணும். ஸோ கவர்மெண்ட் வந்து போகலை. இப்போ இந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு நம்ம already TET paper one pass பண்ணவங்களும் எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத ஒரு கேஸ் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதுவும் டிசம்பருக்கு முன்னாடி இது நடந்தே ஆகணும். ஏன்னா பிரிட்ஜ் கோர்ஸ் ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் முடிஞ்சிரும். இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் பிரிட்ஜ் கோர்ஸ் வந்துச்சு. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா தெளிவாக பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிரிட்ஜ் கோர்ஸுடைய ரெகக்னைசே ரெகக்னைசேஷன் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுல உங்களுக்கு அஞ்சாவது பக்கத்துல யார் யாரெல்லாம் இந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. This program is only for teachers having B Ed qualification and teaching classes at primary level one to five in government, government aided, private, unaided, recognized schools. அப்ப யார் யாரெல்லாம் படிக்கலாம்? கவர்மெண்ட்ல இருந்தாலும் படிக்கலாம், கவர்மெண்ட் எய்டட்ல இருந்தாலும் அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் அவைலபிள். பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க ஒன் டு ஃபைவ்ல டீச்சரா இருந்தாலும் பிரிட்ஜ் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு தான் உங்களுக்கு எப்ப வந்திருக்கு? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டைம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் விட்டுருந்தாங்க. இந்த இடத்த பாருங்க, பிடிபிஇடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன படிக்க போறோம் அதுல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு காட்டுறேன், தெளிவா பாருங்க. பிடிபிஇடி உங்களுக்கு அதுல என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே வார்த்தை தான் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கைட்ல என்னென்னலாம் படிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க பாருங்க. ஃபீஸ் வந்து ஐயாயிரம் கட்டி அதை வந்து சேரணும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இந்த இடம் இது இதுக்கு தான் மெயினாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அந்த ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் பண்ணுறதுக்கு அலௌடு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அலோவ் பண் ஆரம்பிக்க போகிறாங்க. டிசம்பருக்குள்ள பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படியாவது அலௌடு வாங்கினாதான் நம்ம வாங்கின டெட்டு பேப்பர் ஒன் சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ இருக்கும். இந்த ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த டூரேஷன் ஆஃப் ப்ரோக்ராம் தான் அதில் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த தடவை இந்த ப்ரோக்ராம் கைடு இன்னும் வரல.
அப்போ இங்கே பாருங்க, target group and eligibility condition. என்ன எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்ன இந்த பிரிட்ஜ் கோர்ஸை படிக்கிறதுக்கு? இன் சர்வீஸ் டீச்சர்ஸ், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க teachers, primary level one to ஃபைவ்ல யார் யாரெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட யார் யாரெல்லாம் B.Ed இருக்கோ, டிடெட் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் பண்ணுறதுக்கு எலிஜிபிள். கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எய்டடாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி. போன தடவை வந்தப்ப, அதாவது போன தடவை அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஆல்ரெடி வேலைக்கு சேர்ந்துட்டாங்களோ அந்த B.Ed கேண்டிடேட்ஸை நம்ம எதுவும் பண்ண வேணாம், அவங்க மட்டும் படிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கவர்மெண்ட் இருந்து தான் கொடுக்குது. ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க டீச் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து படித்தாதானே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து குவாலிட்டியான ஒரு டீச்சிங் கிடைக்கும் ஆஸ் பர் சுப்ரீம் கோர்ட் படி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஆர்டிகல் ஃபோர்டீன் படி நம்ம கேட்கணும். ஏற்கனவே வந்து எஜுகேஷன் அந்த டீச்சிங் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் ஒன் டு ஃபைவ்ல B.Ed வச்சுருக்கவங்களெல்லாம் பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு அலோவ் பண்ணீங்க. நாங்கள் ஆல்ரெடி டெட்டு பேப்பர் ஒன்றும் பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பிரிட்ஜ் கோர்ஸ் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து சொல்லியிருந்ததுனால இப்போ பிரிட்ஜ் கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் எங்களுக்கும் அலௌடு வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேஸ் போட்டால் மட்டும்தான் நம்ம அந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு எலிஜிபிள் ஆக முடியும். இல்லைன்னா ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபையிங் பிரிட்ஜ் கோர்ஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க. யார் யாரெல்லாம் ஆல்ரெடி வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்களோ, எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாய்மெண்ட் ஒன்லி, யார் யாரெல்லாம் வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்களோ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி அவங்க மட்டும்தான் வந்து சேர முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ கோர்ட்டு மூலமாக மட்டும்தான் நாம் இதை கேட்க முடியும், இல்லைன்னா இங்கே வந்து கேட்க முடியாது. நாம் வந்து இந்த மாதிரி சொல்லணும், பிரிட்ஜ் கோர்ஸ் இல்லைன்னீங்க, ஸோ பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து இப்போ இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஒன் டு ஃபைவ் மட்டும்தான் டீச்சர் ட்ரைனிங்னு சொல்கிறீங்க. பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் சரி டெட்டு பேப்பர் டூ வந்து டீச்சர் ட்ரைனிங் படித்தவங்களாலையும் எழுத முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்காச்சும் இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கொடுத்து நெக்ஸ்ட் S G T எக்ஸாமில் எங்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். கோர்ட் மூலமாக மட்டும்தான் இது நடக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காட்டின P D F எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப் கீழே ஒன்று வந்து நான் உங்களுக்கு பண்ணுறேன். பிரிட்ஜ் கோர்ஸ் B.Ed TamilNadu அப்படின்னு சொல்லி ஒரு டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு கீழே வந்து கொடுக்குறேன். அந்த குரூப்பில் யார் யாரெல்லாம் வழக்குக்கு நான் பணம் தந்து நாம் இதுக்கு எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் சேருங்க. அனாவசியமாக வேடிக்கை பார்க்கலாம் என்று நினைப்பவர்கள் சேர வேண்டாம். ஏன்னா சென்னையில் ப்ரொட்டஸ்ட் வச்சோம், இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம இரநூத்தி நாலு இது வந்து பார்த்தீங்கன்னா இதன்படி தான் நம்ம B.Ed வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி கெசட்லேருந்து ரிமூவ் பண்ணாங்க. இதை எதிர்த்தும் வந்து கேஸ் போட்டிருக்கோம். மொத்தம் வந்து ஒரு நானூறு பேரோட பங்களிப்பில் மட்டும்தான் இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்காக இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் எலிஜிபிள் பண்ணுறதுக்கு ஒன் மந்த் டைமில் நமக்கு தேவையான ஆட்கள் வந்து சேர்ந்து தேவை வழக்கு நடத்துறதுக்கான பணமும் கிடைத்தால் நம்ம வழக்கு தொடரலாம். இன்னைக்கு வந்து தேதி, இந்த வீடியோ நான் போடும்போது தேதி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மாதம் வரையும் இந்த காணொலி போய் சேரட்டும். இங்கே இந்த என்சிடிஎல் இப்போ நியூவாக அறிமுகப்படுத்தப்பட்ட பிரிட்ஜ் கோர்ஸாக இருக்கட்டும், பழைய பிரிட்ஜ் கோர்ஸ் இருந்த பிடிஎஃபாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டில் நடந்த ஆர்கியூமெண்ட், சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். தமிழ்நாடு உங்களுக்கு bridge course, Tamil Nadu bridge course TET paper one candidates அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்கை வந்து கீழே பண்ணுறேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே வந்து நம்ம இந்த கேஸ் போட்டு இந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு எழுத அலோடு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்க. அனாவசியமாக வேடிக்கை பார்க்குறவங்க அந்த குரூப்பில் வேணாம். நான் இப்பயே சொல்லிடுறேன், வேடிக்கை பார்க்கறதுக்காக தான் நீங்கள் இருந்தீங்க. ஜஸ்ட்டு சேர்ந்துட்டு உங்களை அட்லீஸ்ட் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு எல்லா விஷயத்தையும் பாருங்கள், பிடிஎஃப்லாம் பார்த்துட்டு என்னன்னு முடிவு நம்ம பண்ணிக்கலாம். இன்னும் வந்து ஒரு மாதம் இருக்குது, அதற்குள்ளே வந்து ஏன்னா ஒரு கை தட்டினா யோசை ஓசை வராது. எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம ஒரு முயற்சி பண்ணாதான் இது வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அதிக பேர் அப்படிங்கிறதுனால மிகவும் குறைவான நபர்களே ஏற்கனவே இப்போ வந்து கெசட்டில் ரிமூவ் பண்ண இரநூத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் எடுத்து கேஸ் போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நானூறு பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்தவங்களே தான் திரும்ப திரும்ப வந்து கொடுத்து கொடுத்து கேஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்து வழக்குக்கான செலவு அப்படி தான் பார்த்துட்டு இருக்கு. ஆனால் இந்த தடவை இந்த பிரிட்ஜ் கோர்ஸ்க்கு எங்களுக்கும் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்துல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குக்கான ஆகக்கூடிய செலவுகளை நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக கையில் இருக்கும் அப்படின்னா மட்டும் வழக்கு போடுவோம். இல்லையா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமியை நம்பி நம்ம வந்து போயிட்டு அவங்க சொல்லுவாங்க, அகாடமி என்ன சொன்னாலும் நீங்கள் நம்புவீங்க, என்ன சொன்னாலும் அதை செய்வீங்க. ஸோ அந்த அகாடமி சொல்கிற விஷயங்களை கேளுங்க, அந்த அகாடமி சொல்கிற விஷயங்களே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நான் இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பிரிட்ஜ் கோர்ஸுடைய நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், இப்போ வந்திருக்க பிரிட்ஜ் கோர்ஸோட நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட்டுடைய பிடிஎஃபாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் அந்த டெலிகிராம் குரூப்பில் போடுறேன். மறுபடியும் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், யார் யாரெல்லாம் வழக்கு தொடுத்து இந்த பிரிட்ஜ் கோர்ஸுக்கு நாமளும் எலிஜிபிள் வாங்கலாம், அடுத்த முறை ஒருவேளை S G T தேர்வு நடந்தால் அதில் நம்ம வந்து எலிஜிபிள் ஆகலான்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க வேற யாரும் அந்த டெலிகிராம் குரூப்பில் சேராதீங்க. அப்படி சேர்ந்தாலும் அன்வான்டாக இருக்கிறவங்கள ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஸோ இன்னையிலேருந்து முப்பது நாள் நமக்கு டைம் இருக்குது. எத்தனை பேர் சேர்றாங்க, வழக்கு தொடக்கிறாங்க, தொடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணிட்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஒன்று நம்மளால் சுப்ரீம் கோர்ட் கதவை தட்ட முடியும் அப்படின்னா தட்டலாம். இல்லைன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டோட குரூப்பை வந்து நம்ம கலைச்சிட்டு அடுத்த தேர்வுகளுக்கு படிக்கலாம்.